நம்மள இங்கே நிறையா பேர் என்ன பண்ணுறோம், சாப்பாடு கிடச்சிட்டா எப்படி வேணாலும் சரி வயிற்றை வந்து ஃபில் பண்ணுறது. ஒரு மனிதன் என்னைக்கு வந்து அரை வயிறு சாப்பிட்றானோ அவன் மட்டும்தான் வந்து நீண்ட நாளைக்கு வாழ முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உணவு பசிக்கும் பொழுது மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள், பசிக்காத பொழுது நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டாம். இரவு நேரங்களில் வந்து பால் சோறை வந்து அதிகமாக நீங்கள் எடுத்து வந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இருக்கிற நோய் பிரச்சனைகள் தீரும், செல்வம் பெருகும். இது எல்லாமே வந்து பழைய நூல்களில் எழுதி வச்ச குறிப்புகள் தான் வந்து. அதே மாதிரி வந்து கிழக்கு திசை பார்த்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஆயுள் கூடும். மேற்கு பார்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து புகழ் கூடும். தெற்கு பார்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து பொருள் கூடும். வடக்கு மட்டும் பார்த்து சாப்பிடாதீங்க. ஏன்னா வந்து வடக்கு பார்த்து சாப்பிடவும் கூடாது, வடக்கு தலை வைத்து படுக்கவும் கூடாது. நோய் தான் நமக்கு.